அனைவருக்கும் வணக்கம். இது One Nxt Info YouTube channel. நான் உங்கள் சுப்பிரமணியன். மணல் கொள்ளையை தடுக்க போராடியதால் கொல்லப்பட்டவரின் மகன் நீதிபதியாகி இருப்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாடு கிராம நிர்வாக அதிகாரியாக பணியாற்றியவர் லூர்து பிரான்சிஸ். தாமிரபரணி ஆற்றில் மணல் கடத்தலுக்கு எதிராக புகார் செய்ததால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தைந்தில் மணல் கொள்ளையர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஐம்பத்தி ஏழு நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நூத்தி நாற்பத்தி மூணாவது நாளில் ராமசுப்பிரமணியன், மாரிமுத்து ஆகியோருக்கு தூத்துக்குடி கோர்ட் ஆயுள் தண்டனை விதித்தது. கொலை செய்யப்பட்ட லூர்து பிரான்சிஸ் அவர்களுடைய இருபத்தி நாலு வயது மகன் மார்ஷல் இயேசுவடியான் தன் தந்தை கொலை வழக்கில் புகார் அளித்திருந்தார். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சட்டப்படிப்பை முடித்தார். சமீபத்தில் நடந்த டிஎன்பிஎஸ்சி சிவில் நீதிபதிகள் தேர்வில் வெற்றி பெற்று நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் மார்ஷல் இயேசுவடியான். மார்ஷல் இயேசுவடியான் தனது தந்தை கொலை செய்யப்பட்ட கடினமான நேரத்திலும் அவரது கனவுகளை நனவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடினமாக உழைத்து தனது பெரும் முயற்சியால் தேர்வில் வெற்றி பெற்று சிவில் நீதிமன்ற நீதிபதியாக தேர்ச்சி பெற்றுள்ளார் என்பது தந்தை மீது அவர் கொண்டுள்ள அன்பையும் மரியாதையையும் வெளிப்படுத்துவதாகவும் மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்தின் மீது அவருக்கு உள்ள நம்பிக்கையையும் அக்கறையையும் பறைசாற்றுவதாய் உள்ளது. அவருடைய இந்த நேர்மறை எண்ணம் மற்ற இளைஞர்கள் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் மாபெரும் உத்வேகமாகவும் இருக்கிறது. தன்னுடைய தந்தையின் மரணத்திற்கு பழிக்கு பழி வாங்க ஒரு சினிமா ஹீரோ போல அவரும் கத்தியை எடுக்காமல் புத்தியை நல்ல வழியில் செலுத்தி படித்து நீதிபதியாகவே ஆனது மிக பெரும் சாதனை என்று சொல்லலாம். இதுவே ஒரு மகன் தந்தைக்கு செய்யும் கடமை. கிட்டத்தட்ட இதையெல்லாம் நாம் நிறைய சினிமாக்களில் தான் பார்த்திருப்போம். சகோதரர் மார்ஷல் இயேசுவடியான் அவர்கள் பணிகள் சிறக்கவும் நீதித்துறையில் அவர் மேன்மேலும் பல உயரங்களை எட்டவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற விஷயங்களை ஒரு சில பத்திரிகைகள் மட்டுமே செய்தியாக வெளியிட்டு ஊக்கமளிக்கின்றன. பெரும்பாலான ஊடகங்களும் பத்திரிகைகளும் கண்டுகொள்வதில்லை என்பது வேதனையான விஷயம் என்பதையும் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டி இருக்கிறது. நன்றி.